250 ரூபா சார்.
250 ரூபா. ஆ.
இந்த கடாய் 300 ரூபா சார்.
300 ரூபா. சரிங்க.
350 சார் இந்த கடாய்.
350.
இது கறிப்பாட்டு சார்.
கறிப்பாட்டுன்னா கறி குழம்பு இந்த மாதிரி சமைக்கிறது.
கறி மட்டன் கறி குழம்பு வைக்கிறது.
சரிங்க. ஆ.
இது 300 ரூபா சார்.
300 ரூபா. அந்த மூடியோடய சேர்த்து 300 ரூபா.
ஆமாம்,
சரிங்க. இது அதில் பெரிய சைஸு.
இது 12 இன்ச்சு பிரியாணி பாட்டு சார். இது 650 ரூபா சார்.
ஓ சரி. 650 ரூபா.
இது ஹாட் பாட்டு 350 ரூபா சார்.
ஹாட் பாக்ஸ் மாதிரி.
10 இன்ச்சு, 10 இன்ச்சு 350 ரூபாய்.
எவ்வளோ? 350.
இது பாட் மேக்கர், இந்த பயிர் முளையிடுவோம்ல அந்த
ஓ சரிங்க.
இது 350 ரூபா சார்.
350 இதுவும். அந்த பானைங்க ரேட்லாம் சொல்லுங்கள் அப்படியே. சும்மா அப்படியே சொல்லுங்க.
இது 220 சார்.
ஆ
கறி குழம்பு இந்த மாதிரி மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கிறது 280, 180.
சரி. 250. ஆ. 150.
பருப்பு கடையில் கீரை கடையில் தட்டி 180, சின்னது 150.
ஆ சரிங்க. ஆ.
கடாய் ஐட்டம் 150, 180, 3 சைஸ் இருக்குது சார். 150, 180, 250.
கீழே இருக்கிறது 200. எல்லாம் தண்ணி நிரப்புற மாதிரி.
2 litre water bottle, water jug sir 250.
இது 2 லிட்டருங்களா? அது 250.
2 litre.
ஆ.
1 litre ordinary water bottle, water jug 1 litre sir. இது 220.
220.
அதுலேயே பீகாக் ஜக்குன்னு ஒன்று, மயில் ஜக்குன்னு பேர், அதுவும் 220 1 litre.
ஆ சரி. 1 litre இது கொள்ளளவு. இது
SS square water bottle sir.
இது என்ன ஃபுல்லு மண்ணுங்களா அது?
Full and full pure களிமண் சார்.
ஓ சரிங்க. இது ஆனால் பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குல்ல நல்லா.
ஆமாம்,
கசிவுலாம் இருக்காது. என்ன சொல்கிறீங்க?
புரியல சார்.
இந்த நீர் கசிவுலாம் இருக்காது.
ஆஹா, அதாவது வேத்து வரும் சார். மண்பானைன்னா எதுவாக இருந்தாலும், அது பானையாக இருந்தாலும் சரி, மண் தண்ணி ஜாடியாக இருந்தாலும் சரி, வேத்து வரும்.
ஆ. ஆ. ஆ.
கண்டிப்பாக வேத்து வரும். வேத்து வந்தால் தான் கூலிங் கிடைக்கும் உங்களுக்கு.
இது 1 லிட்டருங்களா 2 லிட்டருங்களா? அது 1.5 லிட்ரு.
இது 1.5 லிட்டரு சார். 1.5 லிட்டர் பக்கா கூலிங்காக இருக்குது சார்.
கூலிங்காக இருக்கும் தண்ணி ஊற்றுனா.
சடனாகவும் ஏறும் கூலிங்.
ஆ, இது தொடம்போதே நல்லா கூலிங்காக சில்லுன்னு தான் இருக்குது.
ஆமாம்.
Okay okay. களிமண்ணுங்களா அது?
பியூர் களிமண் சார் இது.
ஆ, சரிங்க. அது எல்லாமே அதோட வகைகள் தான். சும்மா அப்படியே கூட சொல்லிடுங்க.
ஆமாம், இது 220 சார்.
இது வந்து 1 லிட்டரா?
இது 1.5 லிட்ரு, இது 1 லிட்ரு 220, இது 180.
ம். தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
மூடி முத கொண்டு பியூர் களிமண்.
சரிங்க. ஆ, 180.
இதுலேயே கார்க் பாட்டில்னு பேர், ப்ரெஸ் டைப்பு.
ஓ சரிங்க.
ப்ரெஸ் டைப் இது 180 சார். இது
180. ஆ.
சாம்பிராணி போடுற கப்பு, துவக்கால்.
ஆ, துவாக்கால். ஆமாம்.
பழைய காலத்தில் இந்த ஈய விளக்கு இருக்கும்ல சார், அதுக்கு பதிலாக இது சிமிலி விளக்கு.
ஆமாம். திரி போட்டு நம்ம.
திரி போட்டு எண்ணெய் ஊற்றுறதுக்காக இது.
சரிங்க. இதெல்லாம் டம்ளர்ஸு.
இது டீ கப்பு, வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக செராமிக் கோட்டிங்கு.
ஆ. ம்.
இது பியூர் களிமண். இது எல்லாமே டீ கப்பு.
சரிங்க.
அது ஜூஸ் மக்கு. இதில் 2 சைஸ் இருக்குது. இது ஒன்று, அது ஒன்று.
இது சாம்பிள் பீஸாக வச்சுருக்கீங்க காட்டுறதுக்காக.
ஆமாம், சாம்பிள் பீஸாக வச்சு.
புதுசெல்லாம் உள்ள கடையில் இருக்குது.
புதுசெல்லாம் உள்ளே இருக்குது sir.
Okay okay okay. இந்த இடம் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
Jeeyapuram nearby Mukkombu area.
சரி.